அவர் ஒன்றுமே பிடிக்க மாட்டார் என்பதையே அறிந்திருக்கிறார் he allowed them to fish all night முழு இரவும் ராவெல்லாம் மீன் பிடிக்க முடியாய் தேடும் முடியாய் அனுபவித்து விட்டார் for when the day was breaking then he came and stood at the beach நான்காம் வசனத்திலே பார்த்தீங்களா இந்த விடியற் போது இயேசு கரையிலே வந்து நிற்கிறார் and then jesus said அப்பொழுது இயேசு சொல்றார் what he is asking them is this அவர்களை பார்த்து என்ன கேட்கிறார் இதுதான் You tried all night to catch fish Did you get nothing lord okay, now listen to me you do what I say you put your net on the right side And And suddenly மீன் பிடிப்பதற்கு ஏதாவது 6 they couldn't Catch, they couldn't pull the net in, so many fish. What is the message in that last miracle? You can try all your life to live the Christian life, you will not come to it. You think, yeah, little more determination, little more effort. And and I will find it. And you read this book, that book, you go to this church, that church.

I cannot get divine life. எவ்வளவுதான் நான் சிறந்த முயற்சியும் சிரத்தையும் எடுத்தாலும் இந்த தெய்வீக வாழ்க்கை நான் பெற்றுக்கொள்ள முடியாது the best you can do is become a better human being எவ்வளவு நேர்த்தியும் சிறந்ததை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் மென்மையான ஒரு மனிதனாக மாற முடியும் you cannot manufacture the life of jesus இயேசு கிறிஸ்துவின் ஜீவனை நீங்களே உற்பத்தி செய்ய முடியாது god has to give it to you தேவனே உங்களுக்கு கொடுக்க வேண்டும் like i say however good a dog you may have

பட் இட்ஸ் நாட் அ ஹியூமன் பீ ஆனா அந்த மனிதன் அல்ல இஸ் ஆக்டிங் லைக் ஹியூமன் பீ மனிதனை போல நடிக்கிறது many christians are like that அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் they haven't got a divine life அவங்களுக்கு வாழ்க்கை பெற்று they hear <laughs> some things in the church and they try சில காரியங்களை கேட்கிறார்கள் அதேபடி செய்ய முடியாய் பிரயாசப்படுகிறார்கள் no different from the lion shaking அங்கே சிங்கம் கை கொடுப்பதற்கும் இவர்களுக்கும் வித்தியாசம் இல்லை it's not human being உண்மையான மனிதன் அல்ல i want to நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் see a man

இந்த சர்க்கஸ்ல இந்த புலியானது ஒரு மனுனோட தலையை கடித்தி விட்டது बिकॉज இஸ் रियली எ টাইগার இஸ் बीन டॉट டு बिஹேவ் லைக் அது உண்மையாலுமே அது கடிக்க புலிதான் ஆனாலும் அது அப்படி பயிற்சி கொடுக்கப்பட்டது एंड தட் இஸ் வை আফ터 சோ many இயர்ஸ் ஒன் டே யூ बिஹேவ் லைக் தி டெவில் இன் யுவர் லைஃப் ஆகவே தான் एवளோ நாட்கள் பயிற்சி பெற்று நடந்துட்டு திடீர்னு ஒரு நாள் பிசாசை போல நடந்து கொள்கிறீர்கள் बिकॉज எ ரியல் சேஞ்ச் டிடன்ட் கம் அந்த உண்மையான மன மாற்றம் வரல I am not trying to bring unbelief into your life. கொண்டு வர நான் முயற்சி கிலை. Saying that it's not enough to be born again you must be filled with the Holy Spirit.

கோபப்பட்டு தங்களை திருப்திப்படுத்திக் கொள்கிறார்கள் they satisfied that they once in a while tell a small lie in the office இப்பவும் அப்பமாக போய் சொல்லுவது அலுவலகத்தில் அதை குறித்து அவர்கள் தங்களை நியாயப்படுத்துகிறார்கள் they satisfied that they lost with their eyes once in a while ஒருமுறை கண்களால் இப்பவும் அப்பமாக இச்சுபதிலே அவர்கள் திருப்தி கொள்கிறார்கள் we are human we will நாமளா மனிதர்கள் not perfect

நீங்கள் தேவக்குள்ள வாழ்க்கைக்குள்ள வர வேண்டுமானால் முதலாவது நீங்கள் சொல்லுங்கள் નિર્பந்தமான மனுஷன் நான் எனிபாடி சிட்டிங் ஹியர் தேர் இஸ் நோ ரெஸ்பெக்ட் டு पर्सன்ஸ் இங்கே யாரத்திலே பட்சபாதமே இல்ல உங்க உட்கார்ந்திருக்கிற கூடிய யாராயிருந்தாலும் ஐ காண்ட் ரிமெம்பர் ஹவ் many ஹண்ட்ர்ட்ஸ் ஆஃப் டைம்ஸ் ஐ ஹேவ் செட் தட் அபௌட் மைself என்னை குறித்து எத்தனை நூற்றுக்கணக்கான முறைகள் நான் சொல்லிருக்கிறேன் என்றால் எண்ணி பார்க்க முடியாது ஐ வாசன்ட் கோட்டிங் ரோமன் 7:24 ஐ ரியலி felt it

the life of Jesus Christ. That's what it says here. Not commandments. The law of the Spirit is a life, not commandments. That, that law comes into me. And that life sets me free from the law of sin and death. You say, why hasn't it set me free? Because you have not cried out, Oh wretched man that I am. You are still thinking what a wretched wife you have. You are thinking what a wretched elder brother you have. You are thinking what a wretched neighbor I have. Oh, what a <laughs> wretched mother in law I have. Oh so many wretched people around me. சுற்றி எவ்வளவு நிர்பந்தமான மக்கள் இருக்கிறார்கள். Let me tell you in a 100 years you will not come into this life. நீங்கள் நூறு ஆண்டு ஆனாலும் இந்த வாழ்க்கைக்குள்ள வர முடியாது. But if one day comes in your life where you say oh wretched man that ஓ நான் நிர்பந்தமான மனுஷன் எவ்வளவு நிர்பந்தமான மனுஷன் நீங்கள் காணக்கூடிய ஒரு நாள் வந்தால். God will hear your cry. ஆண்டவர் கேட்பார். And he will lead you into the law. Of the Holy Spirit. Don't just understand this. My brothers, I wish you have a passion to experience it. You know, when I realized that the whole secret of the Christian life was to be filled with the Holy Spirit, and I knew what I saw among the Pentecostals was not the real thing. I went to Pentecostal church and I came back and I said, Lord,

உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை பிரச்சனை உங்களுடைய மனைவியோ அல்லது மற்ற வேறு யாரோ அல்ல நீங்களே தான் அந்த பிரச்சனை என்று உணர வேண்டும் see as soon as adam sinned ஆதாம் பாவம் செய்த உடனே when god asked him did you sin நீ பாவம் செய்தாயா என்று ஆண்டவர் கேட்கும் பொழுது he didn't say oh wretched man that i am oh god forgive me i did sin நிர்பந்தமான மனுஷன் நான் ஆண்டவரே பாவம் செய்து விட்டேன் என்னை மன்னிவிடு அவன் சொல்லவில்லை did adam say that ஆதாம் அப்படி சொன்னாரா he was saying oh wretched woman that i have here who gave me this fruit நீ எனக்கு கொடுத்த நிர்பந்தமான இந்த மனுஷி அவள்தான் எனக்கு இந்த பழத்தை கொடுத்தாள் he was almost saying காட் யூ ஆல்ஸ் ஆ டு ப்ளேம் பிகாஸ் யூ கேமீ சார் ஜோ ராஜ் ஒவ்வொரு இப்படி நிருப்பந்தமான ஒரு மனுஷன் எனக்கு மனைவியாக கொடுத்தபடினாலே நீரும் குறை சொல்லப்படக்கூடியவர் காட் செட் யூர் நாட் கன கேட் டிவைன் லைஃப் யூ கிங் கேர் ஆர் அ வீ உனக்கு தெய்வீக வாழ்க்கை கிடைக்காது நீ இந்த தோட்டத்தை விட்டு போய் விடலாம் திஸ் இஸ் த டிஃப்ரெண்ட்ஸ் விட்டீன் ஃபாலோவர்ஸ் ஆஃப் ஆடம் இந்த ஃபாலோவர்ஸ் ஆஃப் ஜீஜு ஆதாமை பின்பற்றுகிறவங்களுக்கு இயேசுவை பின்பற்றவங்களுக்கு இதுதான வித்தியாசம் லிஸ்ஸு கவனியங்கள் ஆடம் குட் நாட் டேக் ஓன் சென் ஆதாம் தன்னுடைய சொந்த பாவத்திற்குரிய பழி அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஜீசஸ் For the sins of the whole world. You see the difference? One man could not take the blame for his own sin. Another, who never sinned, was willing to take the blame for the sins of the whole world. Which one are you following? Are you following Adam always blaming your wife or your husband for something?

நான் நீதிமான் என்று நீங்கள் மக்களுக்கு முன்பாக காண்பிக்க விரும்புகிறீர்கள் டு யூ லைக் டு ஷோ अदर பீப்பிள் தட் யூ பிலாங் டு சிएफसी அண்ட் யூ ஆர் ரைச்சஸ் நான் சிएफसी சபை சேர்ந்தவன் நான் நீதிமான் என்று மற்றவர்களுக்கு காண்பிக்க விரும்புகிறீர்களா யூ குவாலிஃபை டு பீ எ ஃபரிசி अकॉर्डिंग टू திஸ் வேர்ஸ் இந்த வசனத்தின் அடிப்படையில் நீங்கள் பரிசுத்தனாய் மாறுவதற்கு தகுதி பெற்றவர்கள் யூ சே தென் ஹவ் ஷட் ஐ லில்வ் அப்படிானால் எப்படி தான் வாழ வேண்டும் தட் யூ வாண்ட் டு ஷோ காட் தட் யு ஆர் ரைச்சஸ் not people தான் நீதிமன்றம் என்று உங்களை காண்பிக்க வேண்டும் மக்கள் கேட்குற த டேஞ்சர் ஆஃப் ட்ரைங் டு ஷோ பீப்பிள் தட் ஆர் ரைச்சஸ் இஸ் யூ வில் ஒன்லி பி கேர்ஃபுல் அபௌட் யுவர் எக்ஸ்டர்னல் லைஃப் மக்கள் முன்பாக நீதிமன்ற காண்பிக்க மட்டும் உங்களுக்கு விருப்பமே இருக்குமே ஆனால் நீங்கள் வெளியரங்கமான வாழ்க்கையிலே கவனம் செலுத்தினால் மட்டும் போதும் you will be careless about your private அந்தரங்க வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவனக் குறைவா இருந்து விடலாம் and your thought life சிந்தை வாழ்க்கையிலே but when you seek to prove to god that you are righteous ஆனால் தேவனுக்கு முன்பாக நான் நீதிமான் என்று நீங்கள் நிரூபிக்க வேண்டுமானால் then you will be careful about certain areas of your life that other people cannot see மற்ற மக்களால் பார்க்க முடியாத வாழ்க்கையின் பிற பகுதிகளிலே நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையுள்ளவராக இருப்பீர்கள்